குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர பிரதமர் மோடி எடுத்த முயற்சிகளுக்கு உலகளவில் பாராட்டுகள் குவிகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூட போன் போட்டு மோடியை பாராட்டினார். உக்ரைனுக்கு மனிதநேய அடிப்படையில் உதவிக்கரம் நீட்டியதற்காக புகழ்ந்து தள்ளினார். மோடியின் அடுத்த வெளிநாட்டு பயணம் அமெரிக்கா என இப்போது தெரிய வந்துள்ளது. ஐ நா பொது சபை கூட்டம் வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நியூயார்க்கில் நடக்கிறது. அமைதியான, வளமான எதிர்கால உலகை உருவாக்குவது பற்றிய பல நாடுகளின் தலைவர்கள் ஐநாவில் உரையாற்றுகின்றனர். பிரதமர் மோடி இருபத்தி ஆறாம் தேதி உரையாற்றுகிறார். ஐ நா சபை கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் செல்லும் பிரதமர் மோடி அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியில் இருபத்தி இரண்டாம் தேதி உரையாற்றுகிறார். நியூயார்க்கில் உள்ள நசாவு கொலிசியம் அரங்கில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நிகழ்ச்சியின் theme Modi and U S progress together என அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நியூயார்க்கில் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் மோடி உரையாற்ற உள்ளதால் எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. அமெரிக்காவின் எல்லா மாகாணங்களிலிருந்தும் இந்தியர்கள் போட்டி போட்டு புக் செய்கின்றனர். இதுவரை இருபத்தி நான்காயிரம் இந்தியர்கள் மோடி அண்ட் யுஎஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். நியூயார்க்கின் நசாவு கொலிசியம் அரங்கில் பதினைந்தாயிரம் பேர்தான் அமர முடியும். ஆனாலும் கூட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நியூயார்க்கில் பேசுவதால் இந்தியர்களின் ஆர்வம் அதிகரித்துள்ளது. இதற்கு முன் இரண்டாயிரத்து பதினான்கில் நியூயார்க்கின் மேடிசன் ஸ்கொயரில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பதினெட்டாயிரம் இந்தியர்கள் திரண்டிருந்தனர். மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற பிறகு மோடியின் முதல் அமெரிக்க பயணம் இது என்பதால் அவரை வரவேற்க உற்சாகத்துடன் இருப்பதாக அமெரிக்க வாழ் இந்தியர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பரில் நடைபெறவுள்ள நிலையில் மோடியின் அமெரிக்க பயணம் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இப்போதைக்கு நியூயார்க்கில் இந்தியர்கள் மத்தியில் இருபத்தி இரண்டாம் தேதி பேசுகிறார். ஐ நா சபையில் இருபத்தி ஆறாம் தேதி உரையாற்றுகிறார் என மட்டுமே அறிவிக்கப்பட்டுள்ளது. இடைப்பட்ட நாட்களில் வேறென்ன நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் என்ற விவரம் வெளிவரவில்லை.